அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 20/8/2024 ஆவணி மாதத்தின் 4ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை, 3 திதிகள் ஒன்றாக கூடி வரும் நாள். அதிகாலை 1:09 வரைக்கும் பௌர்ணமி திதி, இரவு 11 மணி வரைக்கும் பிரதமை, பின்பு துவிதியை. 3 திதிகள் கூடி வரும் நாள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக கருதப்படுது. இதுக்கு நான் ஏற்கனவே நிறைய முறை விளக்கம் சொல்லியிருக்கேன். அதாவது 3 நாட்களுக்குரிய சக்தி ஒரே நாட்களில் நம்மளை சுற்றி இருக்கும். அந்த நாளில் எளிமையான சூட்சும வழிபாடுகளை நம்ம செஞ்சாலே போதும், நமக்கு தேவையானவற்றை இந்த பிரபஞ்சத்திடமிருந்தும் இறை ஆற்றலிடமிருந்தும் நம்மளால் நிச்சயமாக பெற முடியும். இந்த நாளில் நீங்கள் வழிபாடு செய்யும் முறை பற்றி இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். காலை பிரம்மமுகூர்த்த நேரம், அதன் பின் காலை 6 to 7 செவ்வாய் ஹோரை. கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க, பண பிரச்சனையில் இருக்கிறவங்க செவ்வாய் ஹோரை நேரமான 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த நேரத்தில் வழிபாடு செய்யுங்க. குழந்தை பாக்கியம் உண்டாக, திருமண பாக்கியம் உண்டாக, காரிய தடை நீங்க ராகு கால நேரமான மதியம் 3 மணிலேருந்து 4:30க்குள்ள வழிபாடு செய்யுங்க. அதை மாதிரி பண வசியம் உண்டாகணும், குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கணும், மன நிம்மதி கிடைக்கணும் அப்படிங்கிறவங்க மாலை 5:40க்கு மேலே நீங்கள் எப்போனாலும் வந்து வழிபாடு செய்யலாம். இப்போ நம்ம சொன்ன நேரத்தில் எந்த நேரத்தில் நீங்கள் வழிபாடு செஞ்சாலும் இப்போ நான் சொல்கிற இந்த வழிபாட்டு முறையை செய்யுங்க. வாராகி தேவிக்கு தவறாமல் செவ்வரளி மலர், செம்பருத்தி மலர், தாமரை மலர், இதில் எது சாத்தியமோ அதை வந்து வாராகி தேவிக்கு அணிவிச்சிருங்க. அதே போல் மஞ்சள் அல்லது ஏலக்காய் மாலையும் சாற்றுங்க. அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா பிரசாதமாக பானகம் வச்சுக்கோங்க, பழங்கள் வைங்க, மாதுளம் பழம் தவறாமல் வைங்க. மாதுளம் பாலும் கண்டிப்பாக வைக்கணும். மாதுளை பழமும் பாலும் கண்டிப்பாக வைக்கணும். ரெண்டையும் கலந்து வச்சா ரொம்ப விசேஷம். அல்லது மாதுளையும் தேனும் கலந்து வைங்க, அல்லது பாலும் தேனும் கலந்து வைங்க. இதெல்லாம் ரொம்ப விசேஷம். நீங்கள் இன்றைய நாளில் சொல்ல வேண்டிய வாராகி தேவி மந்திரத்தை இந்த ஆடியோக்கள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். ஏன்னா 5 வரிகள் இருக்குது. தெரியாதவங்க டிஸ்கிரிப்ஷனில் தெரியல அப்படிங்கிறவங்க 9344692042 இந்த வாட்ஸ்அப் நம்பரில் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். வருகிற பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகார வேள்விகள் செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இந்த நாளில் நீங்கள் செய்ய வேண்டிய சிறப்பு வழிபாடு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருதாணி இலைகளையும் கொட்டை பாக்கையும், மருதாணி இலைகளை ஒரு தட்டில் பரப்பிக்கோங்க. அதில் வந்து 9 கொட்டை பாக்குகளை போட்டு அதன் நடுவே ஒரு அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் அல்லது நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும். தீபத்தை வடக்கு அல்லது கிழக்கு நோக்கி வச்சிருங்க. குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா 48 நிமிடங்கள் தீபம் எரியணும். தீபம் எரிந்து முடிந்த பிறகு அந்த மருதாணி நீங்கள் அரைச்சி கையில் வைக்கிறதா இருந்தால் அதுக்கு வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இல்லை காய வச்சு பொடி பண்ணி தூபம் போட்டுக்கோங்க. கொட்டை பாக்கை வந்து நீங்கள் யாராவது தெரிந்தவர்களுக்கு, அதாவது இந்த வெற்றிலை பாக்கு போடுவாங்க இல்லையா, அவங்களுக்கு கொடுக்கலாம். இல்லை ஓடும் நீரில் போட்டுடலாம். இல்லை நீங்கள் அதையுமே பொடி பண்ணி நீங்கள் சாம்பிராணியோட கலந்து வச்சு வெள்ளிக்கிழமையில் போட்டிங்க அப்படின்னா பணவசியம் உண்டாகும். இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க.
எளிமையான, மிக மிக எளிமையான சூட்சம வழிபாடு சொல்லியிருக்கேன். முத்திதிகள் கூடி வரும் நாள் தவறாமல் இந்த தீப வழிபாடை செய்யுங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே நிச்சயமாக தீரும். எதை செஞ்சாலும் நம்பிக்கையோடு செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வாராகி தேவியின் அருளால் நல்லது நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. வாராகி தேவியின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.